Friends, welcome to Nila's kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டில் இருக்கிற பொடியெல்லாம் வச்சு எப்படி சிக்கன் ரைஸ் செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா காயிட்டும். பாருங்கள், நல்லா காஞ்சது, ஆயில் காஞ்சிருச்சுங்க. இப்போது நான் ஆனியனை வந்து ஒரு சின்ன பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகட்டும். ஆனியன் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக போட்டுக்கலாம். ரொம்ப போட்டிங்கன்னா கரைக்கு உப்பு. நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இந்த ஆனியன் நல்லா வதங்கணும், நமக்கு வதங்கட்டும். இந்த ஆனியன் வதங்கிட்டு இருக்கு. இப்போ கருவேப்பிலையே ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிள்ளி போடும்போது நல்லா மணமாக இருக்குங்க. இது கூடவே வதங்கட்டும். இன்னும் கொஞ்சம் ஆனியன் வதங்கணுங்க. ஆனியன் கூடவே நான் சில்லி சிக்கன் ஆஃப்டர்நூன் செஞ்சது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இப்படி ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதுலேயே போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிறேங்க அந்த ஆயிலேயே. பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு எக் எடுத்துக்கிறேன் ரைஸுக்கு, சிக்கன் ரைஸ்க்கு. இந்த ஓரமாக எல்லாம் நவுத்தி விட்டு இந்த ஆயிலில் இந்த எக்கை உடச்சிக்கிறேங்க. ரெண்டு எக்கு தான் நான் எடுத்துக்கிறேன். இது நல்லா மொதல் வேகட்டுங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இதாகட்டும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் இப்படி ஷேப்பாக பண்ணால் ரொம்ப நுணுங்காதுங்க. நல்லா நான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது எக்கு, சாப்பிடவும் நல்லா இருக்கும் ரைஸில். எக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அந்த சிக்கனையும் சேர்த்து இதோட ஆனியன் சிக்கன் எல்லாத்தையும் வதக்கலாம். பாருங்கள், இது ஆயிலே நல்லா வதங்கிடுச்செல்லாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வரமிளகாத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்லேயே அரைச்ச குழம்புத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேங்க. வேறு எந்த ஒரு ஐட்டமும் நான் ஆட் பண்ணல பாருங்கள். சோயா சாஸோ டொமேட்டோ சாஸ் எதுவுமே நான் ஆட் பண்ணல. இதையே நல்லா வதக்கி வச்சுங்க. இது கூட நான் எடுத்து வச்சிருக்க ரைஸை போட்டுக்கிறேன். நான் ஒரு டம்ளர் ரைஸ் வந்து நல்லா விசில் வச்சு உதிரி உதிரியாக எடுத்துருக்கேங்க. போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக தான் நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். நான் ரைஸ்லேயும் உப்பு ஆட் பண்ணலைங்க, அதனால் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் என்ன ஆட் பண்ணியிருக்கேன். வேணுமா டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உதிரி உதிரியாக ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நான் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கிறேங்க. தூவி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஃப்ரைட் ரைஸ் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.